இது மாதிரியான ஒரு கோவிலை இவ்வளோ நாளாக நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க. இது என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானும் யமனும் பிறந்த கோவிலாக தான் இந்த கோவிலை சொல்கிறாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த கோவில் அழிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப பணி செஞ்சு திரும்ப இந்த கோவிலை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. யமதர்மர் திருச்சி பக்கத்தில் தானே பிறந்திருப்பாரு அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க. இங்கே தான் இவர் பிறந்திருக்காரு. இதை நான் சொல்லலை, இதுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம முன்னோர்களும் சொல்கிறாங்க. இதுக்கு சாட்சியாக நீங்கள் எங்கே க தெரிஞ்சுக்கலாம் இதை அப்படின்னா, திருப்பாம்புரத்தில் இந்த கோவிலுக்கான ஒரு விளம்பர பலகை மாதிரி ஒரு பலகை வச்சுருப்பாங்க. அதில் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு சனி பிரச்சனை இருந்தாலோ சனியோட இடர் அதிகமாக இருந்தாலோ இங்கே போய், அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோவிலுக்கு போய் வழிபடுங்க அப்படின்னு இருப்பாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பாம்புரத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கேருந்து திருப்பாம்புரம் அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோட ஊர் என்ன அப்படின்னா திருக்கோடியூர் அப்படின்னு இந்த ஊரை சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேரளத்தில் இறங்கி பேரளத்துலேருந்து இங்கே உள்ளார ஒரு பஸ் போகுங்க, அது வழியாக நீங்கள் வரலாம். நீங்கள் பைக்லேயே வரீங்கன்னா ரொம்ப ஈஸி, கூகுள் மேப் பார்த்தே வந்துடலாம். இது திருக்கோடியூர். இதுக்கு முன்னாடி உள்ள கோவில் என்ன அப்படின்னா திருமையாச்சூர், அதாவது பேரளம் போகிற வழியில். இதுக்கு பின்னாடி உள்ள கோவில் என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பாம்புரம். இப்போ இந்த கோவிலில் பிறந்த சனி நமக்கு என்னென்னலாம் பண்ணுவார், என்னென்னத்துலேருந்து நமக்கு முக்தி தருவார் அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்த கோவிலில் சனியும் யம பகவானும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நுழைவாயுள்ள நம்ம எல்லா கோவிலுக்கு போகும்போது, சிவன் கோவிலுக்கு போகும்போது எப்படி இருக்குமோ அதுலேருந்து முற்றிலும் மாறுபட்ட அமைப்பில் இந்த கோவிலில் இருக்கும். இந்த கோவிலில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, நம்ம போகும்போது பிள்ளையார் இருப்பார்ல, அந்த பக்கத்தில் யார் இருப்பாங்கன்னா யமதர்மர் இருப்பார். சிவனுக்கு உள்ளார போகும்போது வெளியில் யமதர்மர் இருப்பார். அதுக்கு இடதுபுறத்தில் யார் இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருப்பாங்க. அந்த சனி பகவான் இங்கே மங்கள சனி பகவானாக காட்சி தரது ரொம்பவுமே விசேஷம். இந்த சனி பகவானுக்கு இங்கே ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் எல்லா கோவிலை விட இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் சனி பகவான் பிறந்தார். அது கூடவே சிவன் கிட்ட ஒரு வாக்கும் கொடுத்ததுனால இந்த கோவிலில் உள்ள சனி பகவானுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னொரு காலத்தில் சூரியனோட மனைவியான சாயா சந்தியா ரெண்டு பேருக்கும் ரெண்டு குழந்தைகள் அவதரிக்கிறாங்க. அந்த குழந்தையில ஒரு குழந்தை யமதர்மராகவும் இன்னொரு குழந்தை சனி பகவானாகவும் பிறக்கிறாங்க. இது நமக்கு தெரிஞ்ச கதை. இதுக்கு முன்னாடி என்ன நடந்து அவங்க எங்கே வந்து பிறந்தாங்க அப்படின்னு கேட்க போனால், திருமியாச்சூரில் வந்து அங்கே உள்ள அம்மனை தரிசித்து எனக்கு குழந்தை வரம் வேணும்னு சாயாவும் சந்தியாவும் கேட்க, அவங்கள இங்கே உள்ள நீரில் நீராய் நீர்நிலையில் நீராடிட்டு இங்கிருந்து போங்க, போகிற தூரத்தில் ஒரு லிங்கம் வரும், அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கேருந்து அவங்க வர வழியில் இந்த லிங்கம் இருக்கிற இந்த கோவிலில் வந்து அவங்களுக்கு இவங்க உருவானதுனால இங்கேயே அவங்க பிறந்ததாகவும் இப்போ வரைக்கும் சொல்லப்படுது. வெளியிலேருந்து நீங்கள் உள்ளார வரும்போது வெளியிலேயே பலகை வச்சுருப்பாங்க. இங்கே தான் யமதர்மரும் சனி பகவானும் அவதரிச்சாங்க அப்படின்னு. ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த கோவிலோட வரலாறு கேட்டிங்கன்னா இன்னுமே அசந்து போயிடுவீங்க. இங்கே வந்து தான் இந்திரர் அவரோட சாபத்தெல்லாம் போக்கி அதிபதியானார் இந்திரலோகத்துக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குமே காரணம் இங்கே உள்ள சனி பகவானும் சிவபெருமானும் அப்படின்றாங்க. ஒரு காலத்தில் சிவனை வழிபட்டுட்டு இருந்த இந்திரருக்கு ஞான உதயம் வந்து சனி பகவான் தன்னை பிடிக்க வராருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சனி பகவான்கிட்ட போய் முறையிடுறாரு. என்ன முறையிடுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து என்னெல்லாம் பிடிக்கக்கூடாது, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்லாம் போய் அவரோட அகங்காரத்தை காட்டுறாரு. அப்படி இருக்கும்போது சனி பகவான் நான் யாரையுமே விட மாட்டேன், நான் நியாயமானவன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படி இருக்கும்போது நீ என்னைக்கு என்னைக்கு என்னை பிடிப்ப அப்படின்றத நேரத்தோட சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாரு. அது மாதிரி சனி பகவானும் அந்த நேரத்தோட சொல்லிடுறார், இந்த நேரத்தில் நான் உன்னை பிடிப்பேன். அப்படியாப்பட்ட அவர்கிட்ட இவர் நேரத்தெல்லாம் வாங்கிட்டு வெளியில வரும்போது குழப்பமாகுது. அந்த நேரத்தில் நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு. ஏன்னா சனி பிடிச்சா ரொம்ப ஆட்டி வைப்பாரு அப்படின்றதுனால இந்திரர் அந்த வித்தையை கையாளணும் அப்படின்னு வந்துகிட்டு இருக்கார். அப்படி வரும்போது அகஸ்திய முனிவரை பார்க்குறார். அந்த முனிவர் இந்த கோவிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது கூடவே அந்த முனிவர் இன்னொரு விஷயத்தை சொல்றார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈசனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, அந்த அபிஷேகத்தை எலியா மாதிரி உன் தலையில கொஞ்சம் தெளிச்சுக்கோ, அதுக்கப்புறம் வெளில வா அப்படின்றாரு. அது மாதிரியே இவரும் பண்றாரு. இவர் பண்ணிட்டு வெளியில வந்து சரி நீ நீ சொன்ன நேரம்லாம் முடிச்சு இனிமேல் என்னை பிடிக்க முடியாது அப்படின்றாரு. நான் உன் நீ எலியா மாறினதே என்னோட பிடியில இருந்ததுனால தான் அப்படின்னு சனி பகவான் சொல்லிடுறார். அதனால இதுக்கப்புறம் யாருக்கும் சனி பகவானோட பிடி இருக்கவே கூடாது அப்படின்றதுனால இந்திரலோகத்துக்கு போய் இந்திரர் அங்கே உள்ள தேவர்கள்ட்ட எல்லாம் சொல்லி இங்கே வந்து இந்த ஈசனை பார்க்க வைக்கிறார். அப்படி அப்படி பண்ணுறதுனால அவங்க எல்லாருக்குமே சனியோட இடர் நீங்குது. அப்படியாப்பட்ட வேலையை செஞ்சதுனால இந்திரருக்கு இந்திரலோகத்தில் பதவியும் கிடைக்குது. அதாவது பிரம்மாண்டமான பதவி கிடைக்குது. அப்படியாப்பட்டதை வழிவகுத்து கொடுத்தது இங்கே உள்ள ஈசன் அப்படின்றதுனால இப்போவும் மானிடர் யாராச்சும் இங்கே போய் அதே மாதிரி சிவபெருமானோட அபிஷேகத்தை பார்த்து அந்த தீர்த்தத்தை தலையில தெளிச்சிட்டு இங்கே உள்ள சனிக்கு நெய்வேத்தியம் பண்ணி பிரசாதமாக எள்ளு சாதத்தை கொடுக்கறதுனால அவருக்கு ஆடையும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்றாங்க. அதாவது அவருக்கேற்ற வஸ்திரமான கருப்பு கலரோ இல்லை நீல கலரோ கொடுத்து பிரார்த்தனை செய்கிறதுனால இழந்த எல்லாத்தையும் திருப்பி தந்துடுவார் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே பதவி, செல்வம் எல்லாமே நமக்கு வாரி வழங்குவார் அப்படின்றாங்க. இது எல்லாத்தையும் அவர் எப்படி பண்ணுவார் அப்படின்னா நம்ம கர்ம பலனோட அடிப்படையில் பண்ணுவாராம். அந்த விதத்தில் இந்த கோவில் இப்பயுமே பாராட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் ரொம்ப பிரம்மாண்டம் அப்படின்னு அல்ல, அதில் இன்னொரு பிரம்மாண்டம் யமதர்மர் கிட்ட இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? இங்கே உள்ள யமதர்மர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லாமல் உங்களை யாராச்சும் ஏமாற்றி இருந்தாலோ உங்ககிட்டேருந்து ஏதாச்சும் திருட்டு போயிருந்ததாலோ அப்படியெல்லாம் உங்களுக்கு சில சம்பவம் நடந்துச்சுன்னா இங்கே வந்து சீட்டு எழுதி யமதர்மர்கிட்ட கட்டுறதுனால அந்த எல்லாத்தையும் உங்களுக்கு திருப்பி தந்துடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் இழந்த எல்லாத்தையுமே வேறு விதத்தில் திருப்பி தருவாராம். அப்படியாப்பட்ட யமதர்மர் இங்கே அருள் பாலிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க.
சுற்றி உள்ள எல்லார்ட்டையும் இந்த கோவிலை பற்றி விசாரிக்கும் போது இந்த கோவில் பழங்காலத்தில் ரொம்ப இடிஞ்சு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் ரெண்டாயிரம் வருஷம் பழமையானதாக இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா அங்கங்கே கருங்கல் இருக்குது. இந்த கோவில் ரொம்ப இடிஞ்சதுக்கான சாட்சியாக எல்லாருமே சொல்கிறாங்க அந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம். இந்த கோவில் இடிஞ்சிருந்துச்சு, இப்போ தான் கட்டியிருக்காங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதுவும் கோயம்புத்தூர்லேருந்து யாரோ வந்து இந்த கோவிலை சரி பண்ணி தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கும்பாபிஷேகமும் நடந்திருக்கு. இப்போ இந்த கோவில் ஊர் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எப்போ வேணாலும் இந்த கோவிலுக்கு போய் சாமியை பார்க்கலாங்க. அந்த மாதிரி அமைப்பில் தான் இந்த கோவில் இருக்கும். நீங்கள் மத்தியான நேரத்தில் போனாலும் இந்த கோவில் திறந்திருக்கும். எப்படி அப்படின்னா நீங்களே சாவியை வாங்கி அவங்கள்ட்ட திறக்க சொல்லலாம். இல்லைன்னா அவங்களே வந்து திறந்து வருவாங்க. கோவில்லேருந்து நேராக பார்த்தீங்கன்னா, அதாவது சூரிய உதயிக்கிற அந்த திசையில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டில் போய் நீங்கள் சாவியை வாங்கி திறந்துக்கலாம். இல்லைன்னா அவங்களே வந்து திறந்து விடுவாங்க. திருப்தியாக நீங்கள் சாமியை பார்த்துட்டு வரலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இவர் தான் மங்கள சனீஸ்வரர். இதை மாதிரி இன்னொரு பழமையான சிலருக்கு மட்டுமே தெரிஞ்ச அழகான கோவிலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.